வெற்றிகரமான சத்தியம். தேவனுடைய பிரமாணம். செப்டம்பர் எட்டு. அன்பினால். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். ரோமர் பத்து நான்கு. வடக்கு வர்ஜீனியாவில் உள்ள ஒரு பேரங்காடிக்கு அருகில் ஒரு சிறிய ஆலயம் உள்ளது. அவர்கள் வைத்திருக்கிற அன்பினால் ஓய்வு நாளை கைக்கொள்கிறோம் என்கிற ஊழிய அறிக்கை வாசகமும் அனைவரையும் கவர்ந்து வருகிறது. கிறிஸ்துவின் மரணம் சடங்காச்சார பிரமாணத்தை நிறைவேற்றியது. ஆனால் தேவன் சொன்ன பத்து கட்டளைகள் தற்காலிகமானவை அல்ல. கிறிஸ்தவர்கள் அவற்றை இன்றும் கடைபிடிப்பதை இயேசு விரும்புகிறார். பிரபல சீர்திருத்தவாதி ஜான் கால்வின், ரட்சிப்பை சம்பாதிப்பதற்காக நாம் பிரமாணத்தை கடைபிடிக்கவில்லை, பாவத்தின் தண்டனையிலிருந்து நம்மை மீட்டவர் மீது நம் அன்பை வெளிப்படுத்துவதற்காக அதை கடைபிடிக்கிறோம். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார் என்றால் நியாயப்பிரமாணம் நமக்கு தேவையில்லை என்று அர்த்தமில்லை. ரோமர் பத்து நான்கு மற்றும் மூன்று முப்பத்தி ஒன்றாம் வசனங்கள். ரட்சிப்பை சம்பாதிப்பதற்காக நாம் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க முயற்சிக்க கூடாது என்பதே அவருடைய கருத்து. இயேசுவுக்கு சீமோன் என்னும் பரிசேயன் விருந்து வைத்தபோது நற்பெயரில்லாத ஒரு பெண் அங்கே வருகிறாள். அவள் இயேசுவின் பாதங்கள் அருகே உட்கார்ந்து அழுது தன் தலைமுடியால் அவர் கால்களை துடைத்து விலை உயர்ந்த நறுமண தைலத்தால் அவர் கால்களை அபிஷேகம் செய்கிறாள். சீமோன் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறான். தூசி படிந்த தம் கால்களை கழுவ சீமோன் தண்ணீர் கொடுக்கவில்லை என்றும், ஆனால் அந்த பெண் தான் வந்தது முதலே தனக்கு ஊழியம் செய்தாள் என்றும் சொன்னார். தனது அநேக பாவங்களை மன்னித்தவர் மீது தனக்கிருந்த அன்பை அவளுடைய செயல்கள் வெளிப்படுத்தினதாக இயேசு சொன்னார். ஆனாலும் அவர் மேலும், எவனுக்கு கொஞ்சம் மன்னிக்கப்படுகிறதோ அவன் கொஞ்சமாய் அன்பு கூறுவான் என்று சொன்னார். லூக்கா ஏழு நாற்பத்தி ஏழு. அவருடைய கட்டளைகளை மதித்து கடைபிடிப்பது அதிகம் உணரக்கூடிய வழிகளில் ஒன்றாகும். செயலில் காட்டுங்கள். பத்து கட்டளைகளை கடைபிடிப்பது தேவனிடமும் மற்றவர்களிடமும் எவ்வாறு அன்பு கூறுவதை காட்டுகிறது என்பதை பற்றி சிந்தியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ரோமர் ஆறு பதிமூன்று மற்றும் பதினான்காம் வசனங்களும், ரோமர் எட்டு ஒன்றாம் வசனமும், ரோமர் ஆறு ஒன்றாம் வசனம். ஆமேன்.